எங்க எஜமா நீ ஏன்டா கீழே
காவலான்னு கூப்பிட்டா
அவன் தள்ளி விட்டான். ஐயோ எங்க எஜமானுக்கு சப்ப வரல போலுக்கு.
என்ன வரல? என்ன வரல?
ஆள் தப்பு கால் தப்பு இல்ல.
சாப்பாடுல. ஏய் அட மடியா,
எதுக்கு இப்படி நின்னுக்கிறாப்ல?
எங்கடா வந்தாங்க?
டப்பாக்கு டப்பா. நம்ம பசங்க நம்ம பசங்க தூங்கா தூங்காதீங்க.
நம்ம பசங்க.
அவன் மூஞ்சில நீ பூரா விட்டுருவான்.
யார் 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 யார்?
நீ பேசு.
ஏய் அட மடியா, இத பார்த்தாயா?
ஆமாங்க.
இப்போது நம்ம எங்க வந்திருக்கின்றோம்?
எங்க வந்துக்கிறோம்?
தேவலோகம் செல்ல போறோம்.
ஐயாரி கீழ்மரத்து கூத்தாடு வந்துக்கிறோம்.
ஏய் இப்ப எங்க செல்ல வேண்டும்?
எங்க செல்ல வேண்டும்?
தேவலோகம் செல்ல வேண்டும்.
கேவலாக போக வேண்டும்.
ஏய் அதோ இருக்கின்றானே தேவேந்திர பையன்.
தேவேந்திரன்
அந்த தேவேந்திர பையன் இருக்கின்ற சிரசில் இருக்கின்ற மணிமுடி, மணிமுடியை பெருக்க வேண்டும்.
மணிமுடி. ஆமாங்க.
அவன் கரத்தில் இருக்கின்ற வஜ்ராயுதம் அனைத்து பெற வேண்டும்.
வஜ்ராயுதம் பெற வேண்டும்.
நானிடத்தை செல்ல வேண்டும்.
செல்ல வேண்டும்.
அப்படித்தானே போகலாம்.
அசரதே வாசலடி அனகோலம்.
அசரதி வாசலடி ஆடை போகும். அசரதி வாசலடி ஆடை போகும். இந்த பக்கத்து எனையோட நானும் போடலாமா? இந்த பக்கத்து எனையோடு நானும் போடலாம். குயிலி
எஜமா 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 எஜமா
ஒரே காவலா, இத பார்த்தையா? தேவலோகத்தை நெருங்கி விட்டோம்.
வந்து விட்டோம்.
ஏய் தேவலோகத்தை நெருங்கி விட்டோம்.
ஆமாங்க.
ஏய் அந்த தேவ இந்திரன் எங்க சண்டால விடவே கூடாது.
விடக்கூடாது.
புறப்படு போகலாம்.
புறப்படு.
வித்தையது ரோதையில மையெழுது.
ரோட்டினிலே ஏற்றெழுதி ரோதையிலே மையெழுதி.
ரோட்டிலேயே எட்டெழுது.
நான் மயூருக நேரமெல்லாம் நானும் மனமுருகி ஆடுறமா. நான் மயூருக நேரமெல்லாம் நானும் மனமுருகி ஆடுறமா. பூங்குயிலி பூங்குயிலி எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், எத்தனை நாளா நான் காத்திருந்தேன். ஆளான கன்னி பொண்ணு, ரொம்ப நாளான சின்ன பொண்ணு, ஆளான
ஏய் காவலா, வாடா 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 வாடா. ஏய் காவலோ, அட காவலோ, அட கீரி.
நிஜமா தப்பா நினைச்சுக்காத.
ஆ ஆ எங்க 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 போயிட்டு மணியா?
எல்லாம் போய் போய் வந்துக்கிறீங்களா? அதுதான் நானும் போய் போய் வந்து
டேய், இத பார்த்தாயா?
என்ன?
தேவலோக செல்ல சமயத்தில் ஒரு பெண்ணாகப்பட்டவள் ஆடி பாடி சென்று போகின்றாள்.
ஆமாங்க. ஆமாங்க.
டேய், அவ பின்னழகை இவ்வளவு அழகாக இருக்கின்றதுனா அவ முன்னழகை எப்படி இருக்குன்னு பார்க்க வேண்டும்.
ஆமாங்க. அம்மா அப்படியே சூப்பரா இருக்குது அப்படியே.
யார் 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 அம்மால
அம்மாடியா அம்மாடியா.
அம்மாடியோ?
ஆமா.
டேய், அத பார்த்தாயா? அந்த பெண்ணோட பின்னழகை இவ்வளவு அழகாக இருக்கின்றதுனா
பட்டாக்ஸ் பட்டாக்ஸ் அவ்வளவு அருமையா இருக்குது.
டேய், அவளோட முன்னழகை பார்க்க வேண்டும், அவளை ரசிக்க வேண்டும்.
ஆமா ஆமாங்க.
புறப்படு பார்க்கலாம்.
ஏங்க நீ ஒரு விசாரி, நான் ஒரு விசாரி. அப்படியே பார்க்க வேண்டும். புறப்படு.
கரநீட்டி பச்சை கொத்தே அபிமானோட பேரெழுது.
கை நீட்டி பச்சை குத்தி கணவனோட பேரெழுதி கை
கரநீட்டி பச்சை கொத்தே அபிமானோட பேரெழுது.
ஏன் பீமா சரியா இருந்தா நானும்,
நானும் விரலிட்ட காரணமா அபிமன் சரியா இருந்தா நானும் விரலிட்ட காரணம்.
ஏன் பீமா சரியா இருந்தா நானும் பூங்குயிலி பூங்குயிலி எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், ஆளான கன்னி பொண்ணு.
ஓய் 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 ஓய்.
காவலா, ஏய்
அம்மால சரியான பிகிரியா.
டேய்,
பிகர் பிகர் பிகர்.
ஏய், நாடா காவலா, இவ்வளவு அழகாங்கடா ஏன்டா?
ஐயோ
ஏய்
ஐயோ
சடாய், வாடா வாடா.
நிஜமா நிஜமா தெரியாம பெண்கள் பார்த்து ஒண்ணு புடிச்சுக்கிச்சு.
ஏய் ஆ ஏய், எங்க எங்க எங்க
பாட்டி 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 நீ குடிக்கிற அப்படியே.
பாட்டு. ஏய் அட காவலா, இத பார்த்தாயா?
ஆமாங்க.
இவ யாரு?
யாரு?
இவ எப்படியாப்பட்ட ஆளு?
ஆமா.
இவ பெயர் என்ன?
ஆ ஆ நாடு என்ன?
இவ உய ஊர் என்ன? இவளோட நாடு என்ன? அனைத்து கேட்டு வாடா.
நான் போய் கேட்டு வந்தேன்.
ஆமாண்டா.
நான் போய் கேட்கணுமா?
ஆ, அப்ப யார் யாரு கேக்குறா?
நான் போய் கேட்கணுமா? நான் போய் கேட்டு வரமா? நீ சொன்ன அது மாரி.
அடன் மாதேயா.
நீ உட்காரு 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 உட்காரு.
சாடா சாடா.
ஏய்
ஏய்
எப்பா எப்படி உங்களுக்கு
நாடா ஓ. யா ரெடியா ரெடியா லேடி லேடி லேடி.
லேடி உட்காரு.
ஆவ்.
ஏமா இங்க வா. நீ யாரு, எந்த நாடு, உன் பேர் என்ன, உன் பயிர் என்ன?
ரெடியா?
பெயர் பெயர் பெயர்.
இல்ல இல்ல, இங்க வா இங்க வா.
நீ உட்காரு. என்ன நீ யாரு, எந்த நாடு, உன் பேர் என்ன, உன் பயிர் என்ன?
இப்ப என்ன கேட்ட என்ன கேட்டா நீ யாரு, எந்த நாடு? அது என்ன பேர் பயிர்?
உட்காரு. ஏமா இங்க வா. உன் பேர் பட்டு போட்டு டமா டமா சொல்லு.
டேய் சொல்ல முடியாது போட.
ஓ
வெக்கப்படுறாங்க வெக்கப்படுறாங்க.
ஏங்க
ஓ பேரு கேட்டியா?
ஆமா.
அடே காவலா, அவளோட பேர் என்ன உரைத்தால்?
ஆ சொல்ல முடியாது போடா.
யாரா?
பேரு சொல்ல முடியாது போடா.
என்ன பேரு? யாரு?
அது பேரு என்ன பேர் என்னன்னு கேள.
ஏய் என்ன பேரு?
ஆ போடா, சொல்ல முடியாது போடா.
ஏய் உன் பேர் என்ன? டேய் டேய்
நீ பேரு கேளா. ஆ ஆ சொல்ல முடியாது போடா.
டேய் அடே காவலா, உன்னோட பேர் என்ன? யார் யார் யாரு போடா.
ஏ கொஞ்சம் உட்காரு உட்காரு. ஏமா இங்க வா. உன் பேர் என்ன? ஐயா. ஆ ஆ சொல்லுங்க.
ஐயா வாட் what happen?
ஒன்னாதே ஹோட்டலில் சாப்பிட்டு வந்தோம் வரும்போது.
ஏய் யாரா நீ? எதுக்கு என் பேர் கேக்குற?
நீ யார்? நாங்க யார் தெரியல?
யார் தெரியலையா?
நாங்க தான் நம்ம நான் நாலு பேர் என்ன பேரு?
ஏய் நம்ம யாரு?
ஆ வித்தியாசம் ஆளக்கூடிய
வீரபத்ராசூர தம்பி தனரதாசூரன்.
நாங்க யார் தெரியுதா?
யாரு?
வித்தியாசம் ஆளக்கூடிய துர்தலாசூரன்.
ஆஹா.
ஆடா நாதேரா தனரதாசூரன்.
ஐயோ, என் வாயில போடல விடா. வாய் நோயும் இல்ல.
வாயில் நுழையவில்லை. ஓ
ஏமா உங்க உன் பேர் படி சொல்லு.
டேய் நாங்க தான் தேவக்கோட்டையிலே நாட்டியம் ஆடக்கூடிய பெண்.
ஏ
என்னோட பெயர் தான் ஊர்வசி.
ஏங்க இது யார் தெரியுமா?
ஓ யாரா?
தேவலாக ஆட்டக்கூடிய தேவலாக்கு என்ன அவசியம்?
ஓ
ஒரு பைத்தியக்காரன் போல கேப்பா.
டேய் நான் ஓட்ட தானே சொல்லுவேன்.
என்ன பேர் தெரியாது. ஏமா அவங்க சொல்லி கேட்டாங்க.
சொல்றா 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 சொல்றா.
சொல்லாம இருந்தா உங்க அம்மா தாலி அக்கா.
யாரு?
அவன் பேர் தான் ஊர்வசியா. ஊர்வசி ஊர்வசி.
ஊர்வசி. அவளோட நாடு
என்ன இரு இரு தேவலோகம்.
எவ்வளவு?
ஆமா.
அடே கவலா, இத பார்த்தையா நம்மள எங்க வந்திருக்கின்றோம்?
என்னங்க ஏன் எதுக்கு வந்துக்கிறான்?
எங்க வந்துக்கிறான்?
ஏன் கிளம்புங்க? என்னடியா ரெடியா ரெடியா நம்ம எதுக்கு வந்துக்கிறான்?
எங்க வந்துக்கிறான்?
ஏய் சாத்து கோடி திருடா, நீ சாத்து கோடி திருடா, நீ யாரு நான் இருடா. நீ வாசிடா புட்டா வாசிடா வாசிடா வாசிக்க மாட்டான். எப்ப நீ வாசிக்கிற நீ வாசிக்கிற நீ யாரு?
ஆ யாரியா?
சாத்து கோடி திருடா, நீ சாத்து கோடி திருடா, நீ யாரோ நான் இருடா, நீ யாரோ நான் இருடா.
சாத்த. ஓ ஓ ஐ எங்க எங்க எங்க
பாட்டு அது மாதிரி வருது. ஐயா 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 ஐயா.
பாட்டு எப்படி வருது? ஏய் அவளோட நாடு என்ன நாடு?
நாடு
தமிழ்நாடு.
நீ சொல்றா பாடியா
யார் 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 யாரு பாடியா?
கேட்டு பாரு, கேட்டு. ஏமா உங்க நாடு ஊர் வச்சா?
ஏய், என்னோட பேரு ஊர்வசி.
என்ன? ஆ
நாங்களோ தேவக்கோட்டையில் நாட்டியம் ஆடக்கூடிய பெண்கள்.
ஏங்க எவ்வளோ காலம் பொண்ணுங்களா ஊர் வச்சா பேரு.
ஆ ஆ ஊர்வசி. ஏய் அடே காவலா, இத பார்த்தாயா?
ஏ தம்பியா, ஐயா ஏங்க
நம்மளோ தேவலோகம் வந்திருக்கின்றோம்.
எங்க தங்கச்சி நாய் கட்டிச்சுப்பா.